அன்பான வாடிக்கையாளர்களே, பொன்னேரி அரசூரில் நாம் இருக்கின்றோம். பொன்னேரி டு கும்மிடிப்பூண்டி மற்றும் கவரப்பேட்டை செல்கின்ற ஆன் பஸ் ரூட்டில் நாம் இருக்கின்றோம். ஆன் பஸ் ரூட்டில் நமது வீட்டுமனை பிரிவு விற்பனை ஆரம்பம். சதுரடி விலை எட்நூறு ரூபாய். மனையின் அளவு அறுநூற்றி நாற்பது, எட்நூறு, ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட் மனைகள் பிரிக்கப்பட்டுள்ளன. இருபது அடி ரோடு மற்றும் இருபத்தி நாலு அடி ரோடு. ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஆஃபர் உள்ளது. ஃபிஃப்டி பெர்சன்ட் முன்பணம் மற்றும் ஃபிஃப்டி பெர்சன்ட் மாத தவணையில் செலுத்தலாம். வாடிக்கையாளர்களே, நேரடியாக இந்த இடத்தை பாருங்கள். இந்த இடத்தை காமிச்சிடலாம். ஆன் ஆன் பஸ் ரூட்டில் உள்ள இடம் வாடிக்கையாளர்களே, விலை உயர்ந்து கொண்டே இருக்கும். அதற்கு நாங்கள் கேரண்டி. மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you.
அதான்.